வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜோதிட சாஸ்திரம் கேவி அஸ்ட்ரோ சேனல். தலைப்புக்கு போறதுக்கு முன்னாடி நம் சேனலை முதல் முதலா பாக்குறீங்கன்னா அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதான் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். வாங்க டாபிக் உள்ள போகலாம். லக்கணாதிபதி வலு இல்லாதவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்று பார்க்கலாம். லக்னம் தாங்க நீங்க. லக்கினம் எந்த அளவிற்கு வலுவாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு சுப நிகழ்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு நல்ல செயலும் எந்தவித பிரச்சனை இன்றி சுபத்துவமாக உங்களுக்கு கிடைக்கும். அது படிப்பா இருந்தாலும் வேலையா இருந்தாலும் திருமணம் இருந்தாலும நல்ல வீடு உதவக்கூடிய ஆட்கள் இந்த மாதிரி செயல்கள் லக்கணம் வலுவாக இருப்பவர்களுக்கு நடக்கும். உங்களுடைய லக்னம் வலு இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து செயல்களும் தடை, தாமதம், முன்னேற்றமின்மை, பல்வேறு வகையான போராட்டம், எந்த ஒரு செயல்களுக்கும் தீர்வு இல்லாமல் இருத்தல், அதிக போராட்டம், கஷ்டம், அவமானம், தவறான சிந்தனை, தொடர் தோல்விகள், எந்த விதமான யோக பாக்கியங்களும் முன்னேற்றம் இல்லாத நிலையில் இருக்கும். முதலில் நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய லக்னாதிபதி மற்றும் நட்சத்திர ஆதிபதி சுபத்துவமாக இயக்க வேண்டும். லக்னாதிபதியை வலுப்படுத்த என்ன செய்யலாம் என்று பார்ப்போம். அனுதினமும் லக்னாதிபதியின் அதிதேவதை வழிபாட்டை கடைபிடித்து வருவது. லக்னாதிபதிக்குரிய காயத்ரி மந்திரத்தை அனுதினமும் ஆத்மார்த்தமான நம்பிக்கையுடன் ஜெபித்து வருவது நல்லது. லக்னாதிபதிக்குரிய தானியம் எதுவோ அதை அவ்வப்போது உணவில் சேர்த்து கொள்ளலாம். லக்னாதிபதியின் கிழமைக்குரிய பிரதோஷ வழிபாடுகளில் கலந்து கொள்வது சிறப்பு. லக்னாதிபதிக்குரிய உணவினை நைவேத்தியம் தயாரித்து அதனை ஆலயங்களில் பிரசாதமாக வழங்கலாம். லக்னாதிபதிக்குரிய நிறத்தை தம்முடைய அன்றாட உபயோகங்களில் பயன்படுத்தி வரலாம். லக்னாதிபதிக்கு உரிய விருட்சத்தை வளர்த்து பராமரித்து வருவது நன்மை தரும். எல்லாவற்றிற்கும் மேலாக லக்னக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் வழிபாட்டை அனுதினமும் முறையாக கடைபிடித்து வருவது நலம் தரும். ஒரு அவயோக கிரகத்தின் தசாவை எதிர்கொள்ளும் போது அந்த கிரகங்களுக்குரிய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவதை விட லக்னாதிபதி கூறிய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது நல்லது. லக்னம் மற்றும் லக்னாதிபதி வலுவில்லாத தன்மையில் இருப்பவர்கள் அனுதினமும் தங்களுடைய லக்னாதிபதியை வலுப்படுத்துவதற்கான வழிபாடுகளிலும் வாழ்வியல் பரிகாரங்களிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம். இந்த ஐந்து விஷயங்களை கடைபிடியுங்கள். நீங்கள் மிதுன லக்னம் என்றால் லக்கணாதிபதி புதன், புதனுக்கு அதிதேவதை பெருமாள். புதன்கிழமை பெருமாள் வழிபாடு செய்வது மேன்மையான பலன்களை தரும். புதன் குறிப்பது தாய் மாமன் அவர்களுடன் பகை இல்லாமல் இருத்தல். தானியம் பாசி பயிறு. நிறம் பச்சை. புதனை குறிப்பது பேனா, நோட்டு புத்தகம் தானமாக தர வேண்டும். இது அனைத்தும் லக்னாதிபதியை வலு செய்வதற்கு உண்டான செயல்கள் ஆகும். லக்னாதிபதியான புதன் பஞ்சபூத தத்துவத்தில் எந்த வீட்டில் அமைந்துள்ளார் என்பதை தெரிந்து கொண்டு அதற்குண்டான செயல்களும் செய்ய வேண்டும். பஞ்சபூதம் என்பது நெருப்பு, நீர், காற்று, நிலம். இந்த அமைப்பு நம்முடைய ஜாதகத்தில் ஒரு அங்கமாகவும் இருக்கிறது. நெருப்பு என்பது மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிகளையும் குறிக்கும். நீர் என்பது ரிஷபம், கன்னி, மகரம். காற்று என்பது மிதுனம், துலாம், கும்பம். நிலத்தை குறிப்பது கடகம், விருச்சகம், மீனம். நெருப்பை குறைப்பது கோவிலில் தீபம் ஏற்றுதல், தீபாரணை செய்யக்கூடிய பொருட்களை தானமாக தருதல், மின்விளக்கு.
நீரை குறிப்பது. சுவாமிக்கு அபிஷேகம். கோவிலில் குடிநீர் சார்ந்த அமைப்புகளை செய்து தருதல். காற்று. ஊதுபத்தி பூக்கள் வாசனை திரவியம் ஒலிபெருக்கி அமைத்து தருதல். நிலம். நிலத்தில் விளையக்கூடிய பழங்கள் காய்கறிகள். கோவில் கட்டுமானத்திற்கு செங்கல் சிமெண்ட் தங்களால் முடிந்த உதவிகளை செய்தல். இந்த அமைப்பில் உங்கள் லக்கணாதிபதி பஞ்சபூத தத்துவத்தில் எங்கே அமர்ந்து உள்ளார் என்பதை தெரிந்து கொண்டு அதற்குண்டான செயல்களை கோவில்களில் தானமாக அளித்தல் மேலும் வளங்களை தரும். இதுபோன்ற ஜோதிட தகவலை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மற்றும் உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள்.